வணக்கம். செல்வகுமாரின் அணைகள் குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினொன்று சனிக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. தலைப்பை பார்த்தீங்கன்னா, அனைத்து அணைகளும் நிரம்பும், உள் அணைகளும் நிரம்பும், நிரம்பும் நிரம்பிய அணைகள், உபரி நீர் அனைத்து அணைகளிலிருந்தும் வெளியேற்றப்படும் அளவிற்கு மழை இருக்கும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்துல. சார், வடகிழக்கு பருவமழை தான் தொடங்கலையே, ஏன் சார் இவ்வளவு வேகமா முன்னாடி அறிவிக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏற்கனவே மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் அனைத்தும் நிரம்பி விட்டது. நேற்றைக்கு மைசூருக்கும் பெங்களூருக்கும் இடையில பெஞ்ச மழை மேட்டூருக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கனஅடி தண்ணி வந்துட்டு இருக்கு. ஒரு லட்சம் கனஅடி தண்ணி வந்துட்டு இருக்கு. படிப்படியா உயரும், ஒன்றரை ரெண்டு கூட போகலாம். மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் காவிரியில திறக்கப்படலாம் கொள்ளிடத்துல. சரி, பவானி சாகர் ஏற்கனவே நிரம்பி இருக்கு, இன்னும் கொஞ்சம் தான் குறையுது. இன்னும் ஓரிரு நாள்ல அதுவும் நிரம்பிடும். எல்லா அணையும் நிரம்பி இருக்கு. மிக முக்கியமான அணை ரெண்டு தான், பரம்பிக்குளம், பவானி சாகர், மேட்டூர். இதெல்லாம் எல்லா அணையும் நிரம்பும். நிரம்பி பாசனத்திற்கு திறக்கப்பட்டதன் காரணமா இறங்கி இருக்கக்கூடிய அணைகளும் நிரம்பும். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டத்தில் பெய்திருக்கிற மழை காரணமா அங்க கெலவரப்பள்ளி அணையிலிருந்து தண்ணி திறக்கப்பட்டிருக்கு. உபரி நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. சின்னாறு அணையிலிருந்து உபரி நீர் ஆர்ப்பரித்து பயணிக்கிறது, திறந்து விடப்பட்டிருக்கு. ஏற்கனவே கடந்த ஆண்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, திருவண்ணாமலை மாவட்டம் பகுதிகளில் பெய்த மழை கடலூர் மாவட்டத்துங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. விழுப்புரம், கடலூர்லாம். சாத்தனூர் அணை கணிசமான த மட்டத்தில் இருக்கு தண்ணி. கோமுகி அணை கூட. எல்லா ஏரிகளும் நிரம்பி இருக்கு. இன்னும் சில மாவட்டங்கள்ல பெய்யல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா ஏர் இந்த நேரத்துல தான் பெய்யல. சில இடங்கள்ல சில இடங்கள்ல நீண்ட காலமா பெய்யல, சில இடங்கள்ல இந்த நேரத்துல தான் பெய்யல. இந்த விதைப்பு ஏன்னா பாய்ச்சவும் முடியல, அருகில் தண்ணி கைவசம் இல்லை, அதனால பிரச்சனை.
ஆனால் சில மாவட்டங்களில் பெய்யல, அது பெய்ய போகுது இந்த ரெண்டு நாள்ல. சரி, தொடங்கியதுலேருந்து மழை தான், இடைவெளி நாட்கள் பெரிதா இருக்காது. அது ஆந்திர பிரதேசத்துல கரை கடந்தாலும் சரி, அது சென்னையில கரை கடந்தாலும் சரி, அது தாழ்வு நிலையா இருந்தாலும் சரி, தாழ்வு பகுதியா இருந்தாலும் சரி, தீவிர தாழ்வு பகுதியா இருந்தாலும் சரி, காற்று சுழற்சியாக இருந்தாலும் சரி, அல்லது தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் சரி, புயலாக இருந்தாலும் சரி, அனைத்துமே மழை தரக்கூடியதாக இருக்கும். இது ஏற்கனவே திரும்ப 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 சொல்லிட்டே இருக்கோம். சரி, இப்ப ஏன் இதை அணை அறிக்கை நம்ம பதிவிடணும்னு பாத்தீங்கன்னா, தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு குறைவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம். அது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஆனா தென் மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குன்னு நம்ம அறிக்கை. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்துல நிறைய மழை இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு பழைய வானிலை திரும்ப போகிறது எனதான் சொல்லலாம். பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை காலத்துல தான் நீலகிரி மாவட்டத்திலையும் வால்பாறை பகுதியிலாம் கொஞ்சம் பாதிக்க மழைப்பொழிவை கொடுத்திருக்கு இது வரைக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி வடகிழக்கு பருவமழை காலத்துல கொடுத்திருக்கு, இடையில அந்த மழை இல்லை அவ்வளவா. ஆனா இந்த ஆண்டு நீலகிரி, வால்பாறை, தேனி, கொடைக்கானல் இதுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. மாஞ்சோலை, ஊத்து, நாலு முக்கு இங்கேயும் நிறைய மழை காத்திருக்கு. இந்த அணைகள் எல்லாமே சென்னைக்கும் அதே போல சென்னை ஏரியெல்லாம் நிரம்பி இருக்கு. இப்ப முதல் கட்டமா பெய்ய போகிற மழை மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய பத்து நாள்ல நிறைய மழை பெய்ய போகுது. ஆனா வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். மேற்கையும் தெற்கையும் ஒப்பிடும் பொழுது இங்க குறைவாக இருக்கும். பத்துனா பதினஞ்சுன்னு சொல்றோம், புரியுதுங்களா? இங்க பத்து, இங்க அஞ்சுன்னா அங்க பத்து, இங்க அஞ்சுனா பதினஞ்சு கூட அங்க இருக்கும். அப்படி மழை இருக்கு அங்கே ஆரம்ப நிலையில. இதை எதுக்கு நான் சொல்றோம்னா, கடந்த ஆண்டு நிறைய பேர் மழை வராதுன்னு ஆற்றில் குடிசை அமைத்தோம், ஆற்றில் செம்மறியாடு போன்றவற்றை கட்டி வைத்தோம், வாத்தெல்லாம் கட்டி வச்சோம், அடைச்சி வச்சோம். அதே போல பல்வேறு சாகுபடியை கூட செய்திருந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு உபரி நீர் எல்லா அணைகளிலிருந்தும் திறக்கப்படும். அமராவதிலையும் திறக்கப்படும், பவானி சாகர்லையும் திறக்கப்படும், திருமூர்த்திலையும் திறக்கப்படும், மேட்டூர்லையும் திறக்கப்படும், எல்லா சாத்தனூர்லேருந்தும் திறக்கப்படும். பழனி எல்லாம் இந்த உப்பார் அணை, பழனியில் இருக்கக்கூடிய அணைகள் இதெல்லாம் நிரம்பும்.
அமராவதி, பழனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய சிறு சிறு அணைகள், தடுப்பணைகள், தடுப்பு அதாவது கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏரிகள், அதே போல சாத்தியார் அணை சிறுமலையில் இருக்கக்கூடியது, இன்னும் வைகை உள் அணைகள் எல்லாமே நிரம்பும். ஆக கண்டிப்பாக மழை பொழிவு இருக்கிறது. நீங்கள் மழை நீரை சேகரிக்க வேண்டும். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு நாள்ல மேட்டூர்ல இருந்து கூடுதல் உபரி நீர் திறக்கப்பட வேண்டிய சூழல் ஏற்படும். இன்னும் நிறைய மழை பெய்ய போது அந்த பகுதியில். அப்ப தொடர்ந்து இன்னொரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேட்டூர்ல இருந்து உபரி நீர் கூடுதலாக திறக்கப்படும். இன்னும் வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டா எல்லா அணையிலிருந்தும் தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்பு இருக்கு. வைகை என்ன, தாமிரபரணி என்று எல்லா அணைகளில் இருந்தும் அந்த அளவிற்கு மழை காத்திருக்கிறது. இதையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு விவசாய பணிகளை மேற்கொள்ளணும். குறிப்பா வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். இதை அச்சமூட்டுவதற்காக அல்ல, திட்டமிடுவதற்காக. உங்களுடைய வடிகால் வசதிகளை சரி செய்து கொண்டு உங்களுடைய விவசாயத்தை பண்ணணும் எல்லாவற்றிற்குமே. அதே போல வடகிழக்கு பருவமழை தானே எப்படி பெய்யும் என்று பார்ப்போம், அதற்கு பிறகு நாம் ஒரு முடிவை எடுத்துக்கொள்வோம் என்று இருக்கக்கூடாது. பொறுத்திருந்து பாருங்கள். இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே தெற்கையும் மேற்கையும் நிறைய மழை இருக்கு. தொடங்கியதும் தெற்கு மேற்கும் நிறைய இருக்கு. என் டெல்டாவிற்கும் இருக்கு, வடக்கையும் இருக்கு. ஒப்பிடும் பொழுது மேற்கையும் தெற்கும் அதிகம். பிறகு பருவமழை தொடங்கியதும் கடலோரம் அதிகம். ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முப்பதாம் தேதி வரைக்கும், ஜனவரி இறுதி வரை இருக்கு. பொங்கல் வரை அதிகமா இருக்கு. நவம்பர் டிசம்பரை ஒப்பிடும் பொழுது இன்னும் அதிகமா இருக்கு. இந்த அக்டோபரே இப்படின்னா அப்ப நவம்பர் டிசம்பர் எப்படி இருக்கும்? நிகழ்வுகள் ஆண்டு என்றுதான் சொல்லணும். ஆகவே திரும்ப திரும்ப சொல்வதற்கான காரணம் அச்சமூட்டுவதற்கோ பீதி ஏற்படுத்துவதற்கோ அல்ல. நீங்கள் நிதானமாக திட்டமிட்டு நீங்கள் உங்களுடைய சாகுபடியை வடிகால் வசதியுடன் செய்து கொள்ள வேண்டும். அதே போல மழை இல்லையே மழை இல்லையே தொடங்கவில்லையே பெய்யவில்லையே என்று இயங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த அறிக்கை பயனளிக்கும், நம்பிக்கை வரும். அதான் சொல்லியிருக்கேன், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட உள்ளணைகளும் ஈரோடு மாவட்ட தடுப்பணைகளும் எல்லா அணைகளுக்குமே நல்ல ஒரு வரப்பிரசாதம் காத்திருக்கு. மழை பெய்யாத இடங்களுக்கெல்லாம் நிறைய மழை இருக்கு என்றுதான் நான் சொல்றேன். அதனால பெய்யவில்லையே, பெய்யுமா பொய்க்குமா, தென் மாவட்டங்களுக்கு பற்றாக்குறை மழை என்கிறார்களே, இதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். தயவு செய்து பொறுமையாக இருங்கள். உங்களுடைய வேளாண் பணிக்கு ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து ஏரிகளும் நிரம்பும், அனைத்து குளங்களும் நிரம்பும், அனைத்து அணைகளும் நிரம்பும். நிரம்பிய அணைகள், திறக்கப்பட்ட அணைகள் மீண்டும் நிரம்பும். உபரி நீர் தொடர்ந்து வெளியேற்றும் அளவிலே வடகிழக்கு பருவமழை காலம் இருக்கும். அதுதான் நம்முடைய அறிக்கை. எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா நிகழ்வும் மழை தரும். அதுதான் இந்த ஆண்டோட சிறப்பு. எங்கே நிகழ்வு இருந்தாலும் காற்று குவிதல் என்பது தமிழ்நாட்டிலே இருக்கும். அணையின் மலையின் மேற்கும் தெற்கும் உச்சி சாரி மேற்கும் கிழக்கும் உச்சியும் பெய்யும். அதான் ஏற்கனவே நம்ம தென் மாவட்டங்களுக்கு கடந்த ஆண்டு கடந்த முந்தைய ஆண்டில் சொல்லியிருந்தோம், பாதிக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். தென் மாவட்டங்களுக்கு பாதித்து விட்டது. ஆகவே நம்பிக்கையுடன் இருங்கள், முன்னெச்சரிக்கை எடுத்திருங்கள், அச்சமோ பீதியோ வேண்டாம். திட்டமிடுதலுக்காக மட்டுமே இந்த ஆய்வறிக்கை என்பதை புரிந்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து கண்டிப்பாக மழை வந்தால் மட்டும்தான் வானிலை அறிக்கைக்குள் வராதிங்க. தொடர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் உங்களுடைய ஒரு நாள் நேரத்தில் ஐந்து நிமிடம் செலவு செய்யுங்கள். உங்களுக்கு அது லாபத்தை ஈட்டித் தரும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.